மன அமைதி பெற தினசரி கடைப்பிடிப்பதற்கு எளிய 15 வழிகள். முதலாவதாக, கர்மயோகத்தை கடைப்பிடிக்கவும். எவ்வாறெனில், செயல்களை ஆற்றுங்கள், ஆனால் அதன் பலனை எதிர்பார்க்காதீர்கள். சமச்சீரான மனநிலையை கையாளுங்கள். எவ்வாறெனில், வெற்றி தோல்வி இரண்டிலும் சமநிலையாக பாருங்கள். தர்மத்தை நிலைநிறுத்துங்கள். எவ்வாறெனில், நீங்கள் செய்யும் செயல்கள் தர்மப்படி இருக்கட்டும். எதிர்மறை சூழலிலும் நேர்மறை சிந்தனையை வளர்க்கவும். இதன் வழியே ஆழ்மன உளவியல் அமைதியை தேடுங்கள். ஆன்மீக சிந்தனையை வளர்ப்பதனால் உடலும் உலகமும் தற்காலிகம், ஆன்மா மட்டுமே நிரந்தரமானது என்பதை அறிந்து கொள்ளலாம். பகைவர்களை சாந்தமாக எதிர்கொள்ளுங்கள். இதனால் எச்சூழலிலும் சமயோகித சிந்தனையை நேர்மறையாக கையாளலாம். ஆதிக்கம் கொண்டு வர முனையாதீர்கள். எல்லாம் சகஜமாக நடக்க விடுங்கள். அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை வழங்கவும். இதன் வழியில் நிலையான ஆன்மீகத்தை நோக்கி முன்னேறுங்கள். சுயபரிசோதனையை மேற்கொள்ளுங்கள். எப்போதும் உங்கள் செயல்பாடுகளை விமர்சிக்கவும். அளவுடைய வாழ்க்கை நடத்துங்கள். உணவும் உறக்கமும் மிதமாக இருக்கட்டும். தீய எண்ணங்களை விடுங்கள். உங்கள் செயல்கள் பிறரை துன்புறுத்தா வண்ணம் இருக்க முயல்வதே சிறப்பு. மனத்தை ஒரு புள்ளியில் நிலைத்திருங்கள். தியானத்தின் மூலம் சிந்தனைகளை நியந்திரிக்கவும். பக்தியை ஆதரிக்கவும். இறை நம்பிக்கை மற்றும் பக்தியில் மெய்ப்பொருள் தேடுங்கள். பொருளாதார ஆசையை குறைக்கவும். எவ்வாறெனில், தேவையில்லாத பொருட்களை விரும்பாதீர்கள். அன்பையும் சேவையையும் சாதிக்கவும். சக மனிதர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் ஆனந்தம் அடையலாம். இவ்வழிகளை தினசரி நடைமுறையில் இணைத்தால் மன அமைதி மற்றும் ஆன்மீக சீர்நிலை பெற்று வாழலாம்.